சிம்மராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களுடைய இணைவு, அதுவும் உங்களுடைய எட்டாம் வீடாகப்பட்ட மீன ராசியில் இந்த அமைவு உருவாகுது. இந்த அமைவு உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக சிம்ம ராசி சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் அன்புக்கு கட்டுப்பட்டு எதுலையும் கடின உழைப்பால நேர்மையா பத்து ரூபா வருமானத்தை விட அந்த பத்து ரூபாயை விட இன்னும் ரெண்டு ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நீங்க செய்யக்கூடிய வேலைகளில் தெளிவு இருக்கணும்னு சொல்லி நினைப்பீங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் உங்களை நம்பினால் அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்தி முடிச்சு கொடுப்பீங்க. உங்களுடைய நட்பு கிடைச்சவங்க பாக்கியசாலி. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க, வளர்ச்சி அடைஞ்சவங்க பல பேர் இருக்கிறாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அமைவுகளில் இருக்கக்கூடிய இந்த கிரக ரீதியில் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சிகள் இப்போ உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன் அளிக்க போகுதுன்னா, உங்களுடைய லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானம் பலம் பெறுது. அஷ்டமஸ்தானாதிபதி குருவும் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு சுக்கிரன் வீட்டில், சுக்கிரன் குரு வீட்டில் நின்று அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று அதே வீட்டில சனி பிளஸ் ராகுவினுடைய இணைவு மிகச்சிறந்த அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று ஒருத்தருடைய வாழ்க்கையில அந்த அஷ்டமஸ்தானம்ன்றது தண்டனைக்குரிய இடம் சொல்லலாம். பயங்கரமான நெருக்கடிகள், வறுமையை சார்ந்த இடம், அதை தான் சொல்லணும். தீராத கஷ்டம் சொல்லுவோம் இல்லையா? இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த அஷ்டமஸ்தானம் பலவீனம் அடையக்கூடிய காலகட்டங்களில் அது உருவாகும். இப்ப அந்த அஷ்டமஸ்தானத்துல யோக கிரகங்கள் அமர்ந்து அவ்வீட்டிற்கு அதிபதி பலம் பெற்று, அதுலேயும் அந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பத்தாம் வீட்டில நின்று இதுவரைக்கும் இல்லாத ஒரு சில மாறுதல்கள் பெரிய லெவல்ல உண்டாகக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க, நிறைய இழப்பை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்தது மட்டும் இல்லாம உங்களை சார்ந்த பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இல்லாத அளவுக்கு உங்க விரல் உங்க கண்ணை குத்தக்கூடிய அளவுக்கு உங்களை சார்ந்தவங்களால நிறைய பாதிப்புகளை நீங்க சந்திச்சாச்சு. யார் உங்களுக்கானவங்க நினைச்சீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதனுடைய வழி வேதனைகள் எப்படி இருக்குன்றத சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி சில பிரச்சனைகளை சந்திச்சது மட்டும் அல்லாம உங்க வாழ்க்கையில சில நெருக்கடிகள், கடன் சுமைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல், கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஓயாம பாடுபடுறீங்க. ஆனா இங்க பார்த்தா கடன் தான் அதிகமாகுதே தவிர, வரவுக்கு மீறிய செலவுகள் தான் அதிகமாகுதே தவிர உங்களுடைய வளர்ச்சி இருக்கிற இடமே தெரியாத நிலைக்கு ஆளாயிட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் வேலையில் உங்களுக்கு நிகர் நீங்க தான் அளவுக்கு கடின உழைப்பாளியா இருந்தும் தொழில உங்களுக்கு நிகர் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய எஸ்டிமேட், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே ஹை லெவல்ல ஒர்க் அவுட் பண்ணியும், பட் இங்க ப்ராப்ளம் என்னன்னா அதே வேலையை மற்றவங்க எடுத்து செஞ்சா சக்சஸ் ஆகுது, நீங்க எடுத்து செய்யும் பொழுது டிராப் ஆகுது. கடந்த காலகட்டங்களில் இருந்த குரு, பத்தாம் பாவத்தில் இருந்த குருவால சில பாதிப்புகளை சந்திச்சு, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வேலையை இழந்து செய்யற தொழிலையே விட்டு வெளியில் வந்துடலாமான்ற அளவுக்கு சிலர் எந்த தொழில இறங்கினாலும் நஷ்டங்கள்னு சொல்லிட்டு எதையும் செய்ய முடியாம அப்படியே கப்பிச்சுப்புன்னு வீட்டுல உட்காரக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த simma rasi என்பவர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு கிரகங்களுடைய இணைவுகளால திடீர் மாறுதல்கள் உண்டாக போகுது. ரொம்ப நாளா நடக்காத காரியங்கள் நடக்க போகுது. அது தொழில் ரீதியில ஒரு வளர்ச்சியை உண்டாக்கிடும், வேலையில் ரீதியில சில மாற்றங்கள் கிடைச்சிடும், வேலையே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். ஷார்ப்பா சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் ஆயிடும். வெளிநாட்டில் வேலை செய்யறவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். சில விஷயங்கள் எல்லாம் இத்தனை நாளா உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க தட்டி பறிச்சுட்டு போயிருப்பாங்க. இப்ப அதை நீங்க அடைய போறீங்க. அந்த இலக்கை நோக்கி நீங்க ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மத்தவங்க உங்களை அலட்சியமா பார்த்தவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த நிலை வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தேவையில்லாத சில பிரச்சனைகளால மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. சம்பந்தமே இல்லாம எந்த தப்பும் தவறும் செய்யாம சில பாதிப்புகளை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கும் கடந்த காலகட்டங்களில் ஆயர் ஆள இருக்கிறீங்க. அப்போ இந்த அளவுக்கு இந்த பாதிப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தருணங்களில் சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்க கொடுப்போம் கை கொடுக்க போகுது. சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. உங்களுக்கு திருமண வயதில் உங்க குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அது சக்சஸ் அளிக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளுக்குரிய முயற்சிகள் எடுத்து அது என்னவோ தடையாவே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு இப்ப அது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நிலைகள் உருவாக்கி கொடுத்துரும். அதுலயும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அதற்குரிய முயற்சிகளும் கை கொடுக்கும். மேற்கொண்டு simma rasi அன்பர்களுக்கு கூட பிறந்தவங்களாலையும் உறவினர்கள் சார்ந்த ரீதியிலையும் பல்வேறு வித பாதிப்புகளையும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருக்கிறீங்க. இந்த பாதிப்புகளால உங்க வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் வரக்கூடிய தருணங்களில் அடைய போகுது. அவர்கள் உங்களுடைய அந்த நட்பையும் சரி அந்த அபிப்பிராயத்தையும் மீண்டும் கிடைக்குமான்னு நினைச்சு ஏங்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்க போறீங்க. அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தருணங்களில், அதுவும் நான் சொன்ன இந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தி ஒரு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் ஒவ்வொரு எஸ்டிமேட்டும் உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும். எங்க போய் நின்னாலும் போல்டா பேசுவீங்க. முன்னோடியா முதன்மையா நின்று அந்த இடத்துல உங்களுடைய பேச்சும் எடுபட்டிருக்கும். எதுலையுமே தலைமை தாங்கி செய்யக்கூடிய சில எல்லா அமைவுகளும் கடந்த காலகட்டங்களில் நல்ல இலக்கு நோக்கி வந்த நீங்க இந்த கொஞ்ச காலமாக எல்லாத்தையும் விட்டு விலகி ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு மன ரீதியில ரொம்ப பாதிப்புகளை சந்திச்ச நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க. ஒரு நல்ல இலக்கை நீங்க அடைய போறீங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை உண்டாக்க போறீங்க. குடும்ப ரீதியில இருக்கக்கூடிய கோளாறுகளும் பாதிப்புகளும் குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க. குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமான நிலை உருவாயிடும். ஒரே வீட்டில இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல பேச்சின்மை எல்லாமே எல்லாமே மூன்றாவது நபர்களால வந்த கோளாறுகளால உங்களுக்குள்ள மன உளைச்சல், அது மட்டும் இல்லாம சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் ஆயிருந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த செயல்களில் இருந்து மீண்டும் அவங்க உங்க கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் எல்லாத்தையும் உருவாக்கிடுவீங்க. simma rasi அன்பர்கள், நீங்க பட்ட கஷ்டமும் உழைப்பும் உங்க குடும்பத்துக்காகவே எல்லாத்தையும் செய்து இன்னைக்கு உங்களுடைய அளவுக்கு நீங்க மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்து இந்த தருணத்துல உங்களை பெற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கலையான்ற ஒரு மன வலி வேதனைகளும் கலந்து இன்னைக்கு அதனால இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியலையேன்ற ஒரு மன ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ஒரு புரிதலை உண்டாக்கி உங்க வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய தந்தை வழி சொத்துக்களும் சரி, அதே போல உறவினர்கள் ரீதியில இருக்கக்கூடிய இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, ஒரு ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். புத்திரபாகிய தடை இருக்கிறவங்களுக்கு மீண்டும் புத்திரபாகியம் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. ஆமா, ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் உடல் ரீதியில ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகளை ரொம்ப சந்திச்சுட்டீங்க. இதனால மருத்துவ ரீதியில சில செலவுகளும் உங்களுடைய வேலையை பார்க்க முடியாம தொழிலை கண்டினியூ பண்ண முடியாத அளவுக்கு சிலரெல்லாம் விபத்துகளில் எல்லாமே சில பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. இது எல்லாத்திற்கும் ஒரு நல்ல சொல்யூஷனா வரக்கூடிய தருணங்கள் இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க.